வணக்கம். இந்த நம்மளோட வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாள் நம்ம தோட்டத்தில் என்னென்னலாம் பொறிச்சோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நம்ம தோட்டத்தில் எப்போவுமே பார்த்திங்கன்னா அழகாக குண்டு குண்டாக தக்காளிகள் நம்ம பொறிக்கிறத நீங்கள் ஷார்ட்ஸில் வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. எப்போவுமே இந்த செடிகள் வந்து வெயிட் தாங்க முடியாத அளவுக்கு நிறைய தக்காளி பழங்கள் வந்து நம்மளுக்கு கொடுத்துட்டே இருக்குங்க. இன்றைக்கி பாருங்கள், பாலினேஷன் பண்ணுறதுக்கு ஒரு அழகான கலரில் ஒரு பட்டாம்பூச்சி வந்ததுங்க. அந்த பூவில் உட்காந்துட்டு இருக்கும்போது பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. எவ்வளோ டிசைனாக இருந்ததுங்க. எடுக்கலான்னு சொல்லிட்டு பக்கத்தில் போனோன்னே பறந்து ஓடிடுச்சு. ஒரு லைட் ப்ளூ அண்டு நிறைய கலர் அதோட உடம்புல இருந்தது. பூக்களும் அழகாக பூத்துருக்கு. பார்த்திங்கன்னா தக்காளிகள் பொறிக்க பொறிக்க பட்டாம்பூச்சி வந்ததுனால விட்டுட்டு அந்த பக்கம் ஓடிட்டேன். சரி, மறுபடியும் இருக்கிற தக்காளி எல்லாம் பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா மழைக்காலம் ஆயிடுச்சுங்களா, இப்போ வந்து தக்காளி கீழே விழுந்து விழுந்து அழுகி போயிடுது. நம்ம வந்து முன்னாடியே கொஞ்சம் எடுத்து வச்சுட்டா தான் இப்போ வந்து நம்ம கண்டிப்பாக ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா நம்ம இப்போ செடியில் விட்டோம்னா மழை பெஞ்சு பெஞ்சு பாருங்கள் இந்த மாதிரி ஓட்டை மாதிரி எல்லாமே ஆயிடுது. தக்காளி அழுகவும் ஆரம்பிச்சிருது. இனி தக்காளி மழைக்காலம் வந்தாவே எப்போவுமே விலை ஏறும். அதனால் நான் எல்லாமே இப்போ பொறித்து கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணியாச்சுங்க. கொஞ்சம் வந்து டெய்லி யூஸ்க்கும் வச்சாச்சு. நல்லா குண்டு குண்டாக அழகாக பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். கீழே விழுந்தது நான் பறித்தது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு கூடை எடுத்தாச்சுங்க. இது வந்து ஃபஸ்ட்டு நாளோட அறுவடை. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் வந்து இப்போ சங்குப்பூ வந்து கொடியில் மேலேறி அவ்வளோ சங்குப்பூங்க, பறிக்கவே இல்லை. ஏன்னா வந்து தோட்டத்துக்குள்ளே காலே வைக்க முடியாத அளவுக்கு வந்து ரொம்ப சொத சொதன்னு மழை பேஞ்சிருக்கிறதுனால நான் வந்து சங்குப்பூ ரெண்டு மூணு நாளாக எடுக்கிறதில்ல. கொடி ஃபுல்லாக அவ்வளோ சங்குப்பூ வந்து பூத்து கிடக்கு. மஞ்சள் பூக்களும் இந்த மழை வந்ததுக்கு பார்த்திங்கன்னா அதோட கலரும் அதோட சைஸ் எல்லாமே பெருசாகி ரொம்ப அழகாக இருக்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்சுதுங்க. அப்புறம் காராமணி நம்ம தட்டக்காய் பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து தோட்டத்தில் காராமணி இருக்குங்க. இப்போ மழை பெஞ்சதுனால கொஞ்சம் வந்து பாத்தியில் ஒரு சில நாற்றுக்கள் வந்து போட்டு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாற்றுக்கள் வந்து சின்னதாக தான் இருந்தது. ஆனால் வந்து மழை சமயம் அப்படிங்கிறதுனால சின்ன நாற்றுக்கள் கூட நம்ம வச்சு விட்டால் டக்குன்னு உயிர் பிடிச்சிக்கும். இல்லைன்னா நம்ம வந்து வளர்ந்த நாற்றுக்கள் தான் தேடிட்டுருக்கணுங்கிறதுனால சின்ன சின்ன நாற்றுக்கள் கூட மாற்றி வச்சுருக்கேன். அது இன்றைக்கி நல்லாவே வந்து வந்திருக்கு. நான் எடுத்து மாற்றி வைக்க வைக்கவே பார்த்திங்கன்னா அப்படியே கரு கருன்னு அப்போவே மழை வர்ற மாதிரி ஒரு ஒரு கருப்பு மேகமும் இடியும் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இது சிகப்பு வெண்டை நீங்கள் நம்ம தோட்டத்தில் எப்போவுமே பார்ப்பீங்க. சிகப்பு வெண்டை செடி வந்து ரொம்ப ஒல்லியாக தான் இருக்கும். வெண்டைக்காய் செடி பொதுவாக உங்களுக்கு வந்து கிளைகள் அதிகமாக விடாது. ஆனால் இது வந்து நம்ம பச்சை வெண்டை செடியை விட ரொம்பவுமே சின்னதாக இருக்கிற மாதிரி தான் இருக்குங்க. உயரத்துலேயும் சரி அகலத்துலேயும் சரி. கொஞ்சம் ஒரு அஞ்சு காய் பத்து காய் அப்படின்னு வரும். ஆனால் பார்க்க பார்க்க அது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த கலர் வந்து பாருங்கள், என்னோடய ட்ரெஸ்ஸுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி எப்போவுமே அந்த பர்பிள் கலர் வெண்டைக்காய் லேடிஸ் ஃபிங்கர் வந்து வரும். எப்போவுமே பச்சையும் இந்த பர்பிளும் இந்த சிகப்பு வெண்டை அப்படின்னு தான் நம்மளுக்கு வந்து விதையில கவரில் வந்து போட்டிருந்தாங்க. ஆனால் அது ஒரு purple colour, dark violet colour மாதிரி பர்பிள் கலர் மாதிரி இருக்கும். அதே மாதிரி வருஷம் ஃபுல்லாக கார்டனுக்குள்ளே வந்தால் நம்மளுக்கு ஒரு பழம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது வந்து இந்த செரி பழம்தான். பச்சை மிளகாய் அன்னன்னைக்கு தேவைக்கு மட்டும் பறிச்சிட்டு இருந்தேன். அதுவுமே பார்த்திங்கன்னா மழை வந்ததுனால கொஞ்சம் அழுகல் வந்து தொடங்கின மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஒரே ஒரு பீன்ஸுங்க, அதுதான் இவ்வளோ சந்தோஷம். வந்தாச்சுங்க மழை. இனி இதுக்கு மேலே நம்ம அங்கே நிற்க முடியாதுன்னு ஓடி வந்தாச்சு. இந்த சைடு லேசாக தூறலில் தொடங்கி நல்லா தட்ட ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதாங்க, இனி வந்து ரெண்டு நாளைக்கு நம்ம தோட்டத்துக்குள்ளே கால் வைக்க முடியாது. மழைக்கால தோட்ட பராமரிப்பு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். களைகள் சீக்கிரம் வர ஆரம்பிச்சிரும். நம்ம வந்து செடிகளையும் அந்த அளவுக்கு பார்க்க முடியாது. செடி வந்து பறிச்சுட்டு இது அடுத்த நாளோட ரெண்டு நாள் கழித்து தோட்டம் கொஞ்சம் காஞ்ச பின்னாடி இனி அடுத்த நாளோட அறுவடைகள் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாளோட அறுவடைகளை எல்லாம் முடிச்சுட்டு வந்தாச்சு. நடவும் வந்து நான் போட்டு விட்டுருந்தது எல்லாமே வந்து இப்போ எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு நாள் கழித்து உங்களுக்கு வந்து போடுறேன், எப்படி நாற்றுக்கள் வந்து உயிர் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. முதல் நாளோட எல்லா அறுவடைகளையும் எடுத்துகிட்டு வீட்டுக்குள்ளே ஓடி வரவும் நம்மளுக்கு மழை வரவும் க சரியாக இருந்ததுங்க. ஏன்னா இப்போ அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு நேரமே கிடைக்கிறதில்ல. மழை மழைக்காலங்கிறதுனால நம்ம சீக்கிரம் சீக்கிரமாக வேலையை முடிக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ நாற்று நடவில் பார்த்திங்கன்னா ரெண்டு நாள் கழித்து நான் போய் பார்த்தப்ப எல்லாமே நல்லா உயிர் பிடிச்சிருந்தது. நான் அது வந்து எடுக்காமல் மறந்துட்டேன், உங்களுக்கு அடுத்த வீடியோவில் போடுறேன். இது நான் ரெண்டாவது நாள் என்னோடய வேலைகள். தோட்டத்தில் பார்த்திங்கன்னா பச்சை தண்டு கீரை தானாக முளைச்சி மரம் அளவுக்கு எல்லாம் வளர்ந்து நம்மளோட எல்லா செடிகளையும் வந்து வந்து மூடிடுச்சுங்க. பூ ரொம்ப விட ஆரம்பிச்சிருச்சு. இனி நம்ம அதை சமையலுக்கும் உபயோகிக்க முடியாது. ஸோ இதையெல்லாம் நம்ம எடுத்து போட்டுட்டோம்னா கண்டிப்பாக அது வந்து பூ வந்து விழுந்து நம்மளுக்கு புது செடி வரும். இது முடக்கத்தான் நல்லா ஒரு கொடி வளர்ந்துருந்தது. அப்புறம் எப்போ போல் அடுத்த நாளும் பார்த்திங்கன்னா வெண்டைக்காய்கள் கொஞ்சமாக தான் இருந்தது. அப்புறம் தக்காளிகள் தக்காளிகள் நான் ஏற்கனவே வந்து சொன்ன மாதிரி உங்களுக்கு மழை பெய்ய ஆரம்பிச்சுன்னே வந்து எல்லாம் கீழே சரிஞ்சு விழுந்து நம்மளுக்கு நிறைய அழுகல் வந்து வர தொடங்கிடுச்சு. அதனால் ஓரளவுக்கு பழுத்ததை கூட நம்ம தேடி தேடி எடுத்துடணும் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி வந்து எல்லாமே வந்து கொஞ்சம் எடுத்துடலாம் அப்படின்ட்டு இருந்தது. ஓரளவுக்கு முக்கா பழம் ஆனது எல்லாமே எடுக்க ஆரம்பிச்சாச்சுங்க. ஏன்னா இன்றைக்கும் நல்லா செம மழை வரக்கு வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்குது. நம்ம கொஞ்சம் எடுக்காமல் விட்டுட்டோம்னா திருப்பியும் ரெண்டு நாளைக்கு வந்து உள்ளே போக முடியாது. அப்புறம் மறுபடியும் எல்லாமே நம்மளுக்கு இல்லாமல் அழுகி போயிட்டோ ஓட்டையாயிட்டோ தண்ணி மாதிரி கோர்த்துக்கவோ செஞ்சிருதுங்க. அதனால் எல்லாமே எடுத்தாச்சு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அதே மாதிரி வெண்டைக்காய்கள், எல்லாம் எடுத்துக்கலான்ட்டு.
நான் அங்க போய் பிரிக்கிறேன்.
அப்புறம் கொஞ்சம் மஞ்சள் கலர் பூக்கள், இது கொஞ்சம் அழகுக்கு பறித்து வச்சுக்கலான்ட்டு மூணையும் தக்காளி, பூக்கள், வெண்டைக்காய்கள் எல்லாத்தையும் கூடையில் கொண்டு வந்து வச்சுட்டேன். அப்புறம் இந்த சைடு திரும்பி பார்க்குறப்ப நம்ம கருப்பு பியூட்டிஸ் மல்பெரிஸ் வந்து ரெண்டு கலரில் செமையாக பழமாயிருந்தது. நல்ல பிளாக்காக இருக்கிறது வந்து உங்களுக்கு சூப்பரான ஒரு இனிப்பாக இருக்கும். அந்த ரெட்டாக இருக்கிறது வந்து ஒரு இனிப்பும் புளிப்பும் கலந்த மாதிரி இருக்கும். ரொம்ப டார்க் ரெட் கலரில் இருக்கிறது வந்து நல்லா புளிப்பாக இருக்கும். நம்மளுக்கு என்ன மாதிரி வேணுமோ அந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். இது பீட்ரூட் கொய்யா, ஒரு மூணு கொய்யாக்காய் வச்சு ரொம்ப நாளாக இந்த செடி ஒரு குட்டியாக இருக்குது பாருங்கள், வளரவும் இல்லை, நின்றுக்கிட்டே இருந்தது. அதில் ஒன்று இன்றைக்கி பழமாயிடுச்சு. மினி பட்டன் ரோசஸ் எப்பவும் போல் கொஞ்சம் பறிக்காமல் விட்டாச்சு, அதனால் எல்லாம் நல்லா விரிஞ்சிருச்சு. Double shade roses, mini button roses, அப்புறம் காஷ்மீர் ரோசஸ் எல்லாமே இருந்தது. நல்லா ஒரே ஒரு ஒயிட் ரோஸு. வீ இந்த வீக்கு ரோசஸ் ரொம்ப கம்மியாயிடுச்சு. காரணம் என்னென்னா மழை பெஞ்சு பெஞ்சு செடிகளுக்கெல்லாம் கொஞ்சம் வந்து மொட்டுக்கள் வந்து கருக்குன மாதிரி ஆயிடுச்சு. நம்ம ஏதாவது ஒரு மருந்து கொடுக்கணும். ரோஸுக்கு வந்து நான் பொதுவாக ஏதாவது ஒரு மருந்து கொடுத்து சரி பண்ணுவேன். இன்னும் எதுவும் கொடுக்கல. கொடுத்தோம்னா தான் நம்மளுக்கு வந்து மறுபடியும் பூக்கள் எல்லாம் சைஸ் எல்லாம் நல்லா பெருசாக வர ஆரம்பிக்கும். அவ்வளோதாங்க, இந்த இருந்த ஒரு கொத்தை பொறிச்சாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா இது முதல் நாளோட நம்ம தக்காளிகள். அப்புறம் மஞ்சள் பூக்களுக்கு நடுவில் வச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால நான் அந்த கூடையை அங்கே வச்சுருந்தேன். அடுத்த நாளும் இதே மாதிரி தான் நம்மளுக்கு அறுவடை கிடச்சிதுங்க. நம்மளுக்கு ரெகுலராக தோட்டத்தில் வந்து வந்தாச்சுங்க. தோட்டம்.